திமுகவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் உள்கட்சி மோதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த மீண்டும் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட வந்து பல்வேறு இடங்கள்ல பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கு உத்தரவிட்டிருக்கார். அதன்படி பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்களையும் திமுக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் வந்து வெளியில போயிடாம அரவணைச்சு போறதுல ரொம்ப முக்கியமான கவனம் செலுத்திக்கிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயலாற்றிக்கிட்டு வர்றாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாளுக்கு நாள் திமுகவுல பாத்தீங்கன்னா உட்கட்சி மோதல் அதிகரிச்சிருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தேனியில நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில தேனி எம்பியான தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் பெரிய குளம் திமுக எம்பி எம்எல்ஏவான மகாராஜனுக்கும் இடையில வந்து மேடையிலேயே வந்து வார்த்தை போர் வெடிச்சது. இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் வந்து ஒருமையில பேசிக்கிட்டாங்க, கெட்ட வார்த்தையில பேசிட்டாங்க. இது அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா அதன் பிறகு பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் ஆதரவாளர்களும் அந்த திமுக எம்எல்ஏ மகாராஜனோட ஆதரவாளர்களும் தொடர்ச்சியான போஸ்டர் யுத்தத்துல ஈடுபட்டிருக்காங்க. தங்க தமிழ்ச்செல்வன் வந்து மகாராஜனை வந்து விமர்சிச்சு அவங்க சைட்ல வந்து ஒரு போஸ்ட் அடிக்கிறது, மகாராஜன் தரப்பு வந்து தங்க தமிழ்ச்செல்வனை விமர்சிச்சு போஸ்ட் அடிச்சுன்னு சொல்லிட்டு தேனி தேனி பெரியகுளம் எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த போஸ்டர் யுத்தத்தை தொடர்ச்சியா பார்க்க முடியுது. இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்த பகுதியில திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோட வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவக்கூடிய சூழ்நிலையில அடுத்து ஒரு உட்கட்சி மோதல் வந்து வெடிச்சிருக்குது. இது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடந்தது. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இது கீழே வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பேர்ல இப்ப தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அதன்படி பாத்தீங்கன்னா கரூர்ல பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சவர் வந்து திமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி. இந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு பேச்சாளரா வந்து திருச்சி சிவாவை வந்து வர வச்சிருந்தாங்க. இந்த கூட்டத்துல வந்து திருச்சி சிவா பேசிட்டு இருக்கும்போது என்ன, செந்தில் பாலாஜி இந்த கூட்டத்துக்கு லேட்டா தான் வந்தாரு. அப்ப அந்த திருச்சி சிவா பேசிட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜி வந்தாரு. செந்தில் பாலாஜியை பார்த்த உடனே அங்க இருக்க தொண்டர்கள் ஆரவாரம் எழுப்புனாங்க. அது வந்து திருச்சி சிவாவோட பேச்சுக்கு வந்து ஒரு டிஸ்டர்ப் ஏற்படுத்திச்சு. பொதுவாகவே வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கு அந்த பகுதியில வந்து அவரு தான் இது இருக்கும். அதனால அதன் அடிப்படையில அங்க இருந்த தொண்டர்களும் சரி, திமுக நிர்வாகிகளும் சரி, செந்தில் பாலாஜி வந்த போது ஒரு ஒரு உற்சாகத்தை வெளிப்படுத்தினாங்க. இது வந்து திருச்சி சிவாவுக்கு வந்து ரொம்ப திருச்சி சிவாவுக்கு வந்து ரொம்ப கடுப்பேத்திருச்சு. அதனால என்ன பண்ண, யார் வந்தா என்னையா உட்காருங்க பேசாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி பேச நான் அடி வயித்துல இருந்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா பேரறிஞர் அண்ணா குறித்து வந்து திருச்சி சிவா பேசிட்டு இருந்தாரு. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இது தொண்டர்கள் வந்து இப்படி கூச்சல் குழப்பம் விட்டது, இந்த இது பண்ணதுங்கிறது திருச்சி சிவாவுக்கு வந்து பிடிக்கல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுகடுப்பா தான் இருந்தாரு. ஆனாலும் அந்த நேரத்துல வந்து சுதாரிச்சுக்கிட்ட இவரு செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா டக்குன்னு போயிட்டு சால்வை எடுத்துட்டு வந்து, அண்ணா சாரிண்ணே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சால்வையை போத்தினாரு. அப்ப கூட திருச்சி சிவா வந்து ஒரு புன்னகையோட வந்து அந்த சால்வையை ஏத்துக்கல, அப்படியே ஏதோ வேண்டாம் வெறுப்பா அந்த சால்வையை ஏற்று மறுபடியும் வந்து பேசினாரு. அப்புறம் இன்னொருத்தவர் மேடைக்கு எதிர்த்தாப்புலயே வந்து ஒருத்தவர் எந்திரிச்சினாரு. மறுபடியும் ஐயோ உட்காரியா அப்படிங்கிற மாதிரி கடுகடுப்புலதான் பேசிட்டு இது பண்ணாரு. இப்போ இப்ப வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அந்த இடத்துல சாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாலுமே இரண்டு பேருக்கும் இடையில ஒரு மோதல் உருவாயிருக்குது. இது இந்த மாதிரி வந்து பல்வேறு திமுகவில வந்து உட்கட்சி மோதல் அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா திமுகவில் பாரம்பரியா இருக்கக்கூடிய நபர்கள் இப்ப வந்து திமுகவுக்குள்ள வந்தவங்க அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி சிவா வந்து சிறு வயதுல இருந்து பாத்தீங்கன்னா திமுகவில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து சரியான ஒரு முக்கியத்துவம் தரப்படலை அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சியான இது இருக்குது. கே என் நேருவுக்கு கொடுத்த அளவுக்கு நம்மளுக்கு திருச்சியில வந்து நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து திருச்சி சிவாவோட ஒரு வருத்தமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா நம்மளை வந்து ஒரு டெல்லி முகமாவே மாத்தி எம்பியாவே இது பண்ணிட்டு டெல்லி முகமாவே நகர்த்திட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல நம்மளுக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது திருச்சி சிவாவோட வருத்தமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஒரு விவகாரத்துலதான் ஆண்டுகளுக்கு முன்பு கே என் நேருவோட ஆதரவாளர்கள் போயிட்டு திருச்சி சிவாவோட வீட்டை வந்து சூறையாடினாங்க. அதன் பிறகு இரண்டு பேருமே சேர்ந்து கைகுலுக்கி பேட்டி கொடுத்தாங்க, இல்ல நாங்க எங்களுக்குள்ளெல்லாம் எந்த மோதலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. அது வந்து இரண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேரும் வந்து திமுகவுல நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்களா இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு அது வெளியில தெரிய வந்தா இந்த மோதல்கள் ஏற்பட்டுச்சு. அதுல வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த மோதலுக்கு அதாவது திருச்சி சிவா, செந்தில் பாலாஜி, இங்கிட்டு வந்து எம்எல்ஏ மகாராஜன், தங்கத்தமிழ்ச்செல்வி, இந்த மோதலுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து பாரம்பரியமா கட்சியில இருக்கவங்க, நீ வந்து புதுசா வந்தாலு திமுகவுக்குள்ள புதுசா வந்தாலு அப்படிங்கறதான். ஏன்னா செந்தில் பாலாஜியும் சரி தங்கத்தமிழ் செல்வனும் சரி அதிமுகவுல இருந்து திமுகவுக்குள்ள வந்தவங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நம்மளுக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கறதுதான் வந்து இவங்களோட கருத்தா இருக்குது. அதாவது இவங்களோட ஒரு மன வருத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருச்சியில கே என் வீட்டிலையும் அவருக்கு உறவினர்கள் வீட்லயும் வந்து ரெய்டு நடத்தினாங்க. அப்போ வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்களும் வந்து பெரிய அளவுக்கு வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணது, அவர் வீட்டுல இது பண்ண சோதனை பண்ணது, அதன் பிறகு அவரை வந்து கைது பண்ணது, அதுக்கப்புறம் அவரை ஜாமீன்ல எடுத்தது, ஜாமீன்ல வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அமைச்சரவை விருது கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அவருக்கு தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எரிச்சல் வந்து எல்லாருக்குமே இருக்கிறதா சொல்லப்படுது. அதைத்தான் வந்து திரு சிவாவும் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இதே கரூர்ல பாத்தீங்கன்னா இவர் வந்து முப்பெரும் விழா, திமுக முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து பிரம்மாண்ட ஏற்பாடை வந்து செந்தில் பாலாஜி தான் செஞ்சிருந்தாரு. இந்த விழாவுல பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இந்த செந்தில் பாலாஜியை வந்து ஆக ஓகோன்னு பாராட்டினாரு. அதாவது இந்த மழை வந்து இப்ப சில பிரச்சனைகள் கெடுத்து விட்டுச்சு அப்படின்னாலுமே அந்த மேடையில பேசும்போது பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினாரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திமுக முப்பெரும் விழாவை நடத்தினதே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதே மாதிரி இனி வரும் காலங்கள்லயும் இந்த மாதிரி ஒரு முப்பெரும் விழாவை நடத்துவோமா, இந்த மாதிரி ஒரு விழாவை நடத்துவோமா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியும் செந்தில் பாலாஜியை ரொம்ப குளிர்விக்கிற மாதிரி வந்து இவர் பேச ஸ்டாலின் வந்து பேசினாரு. செந்தில் பாலாஜியேக்கு வந்து அந்த பேச்சுக்கள் வந்து குளிர்விச்சாலும் அவருக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஐம்பது பேருக்கு வந்து வைத்தெரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு ஸ்டாலின், ஆனா நம்மளுக்கு ஏன் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, நம்ம வந்து ரெண்டு மூன்று தலைமுறைகளா திமுகவுல இருக்கிறோம், நம்மளுக்கு ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. இப்ப அதிமுகவுல இருந்து வந்தவங்களுக்கு தான் வந்து தொடர்ச்சியா வந்து இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கருதுறதுனாலதான் இப்ப வந்து அதிமுகவிலிருந்து வந்தவங்களுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி மோதல்கள், இந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கிறது அதிகரிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த உட்கட்சி மோதல் தான் வந்து ஆஹ் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு வருது. இது திமுகவின் வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அதிமுகல இருந்து வராங்க, இல்ல வேற எந்த கட்சிகளும் வந்தாங்க, இங்க வந்து எப்படி செயல்படுறாங்க அதை வச்சுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. செந்தில் பாலாஜி இப்பதான் வந்து திமுகக்குள்ள வந்தாரு, அவர் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் தான் ஆகுது அப்படின்னாலுமே அவரோட செயல்பாடுகள், அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கனகச்சிதமா செய்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பேர் வாங்குறாரு. ஏன் வந்து மற்றவங்களுக்கும் இந்த வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்கு, இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வாய்ப்புகளை வந்து பல பேருக்கும் கொடுத்துருக்கு, ஏன் அவங்க வந்து அந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி செந்தில் பாலாஜி மாதிரி ஏன் பேர் பேர் எடுக்கல, ஏன் அவரோட ஸ்டாலினோட நம்பிக்கையை பெறல, சும்மா பணம் கிடைச்சி சொன்னாங்க அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களோட இதா இருந்துச்சு. ஆனா செந்தில் பாலாஜி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப வந்து ஒரு ரூட் மேப் கிளியரா போட்டு அதன்படி என்ன விஷயத்தையும் செய்யறாரு. பணம் வந்து தனியா செலவு பண்றாரு, ஒரு விஷயத்த வந்து பிரம்மாண்டமா செய்யறதுக்கு மெனக்கடுறாரு. ஆனா மற்ற எல்லாருமே என்ன பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டர்லயே இல்ல வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டயே வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இவங்க பேசுறது படுத்து தூங்கிடுறாங்க, இல்ல வேற ஏதாவது வேலையை பாக்குறாங்க, இல்ல வந்து வேற இதுல வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து போயிடுறாங்க. அப்ப அந்த வேலைகள் வந்து ஒண்ணு வந்து ஏதோ சாதாரணமா நடக்குது, இல்ல வந்து சொதப்புது. ஆனா செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயமும் வந்து சரியா பண்றாரு. அவர் எந்த அவர் கையில கிடைச்ச எந்த விஷயத்தையுமே வந்து அவர் நழுவ விட்டதே இல்லை. அவர் திமுகவுல இருந்து இல்ல, அதிமுகவுல இருந்த போது கூட அவர் வந்து எந்த விஷயத்தையும் வந்து கை நழுவி போனதில்லை. அவர் எல்லா விஷயத்தையுமே கணக்கச்சிதமா செஞ்சாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து திமுக ஆட்சியில இருந்த போது செந்தில் பாலாஜி என்ன இருந்தாரு, அதிமுகவுல இருந்தாரு ஜெயலலிதா காலகட்டத்துல. அப்ப வந்து ஜெயலலிதா வந்து திருச்சியில ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து கே என் நேரு தான் வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா வந்து அப்ப இருந்தாரு. அப்போ வந்து அந்த மாநாட்டுக்கு வந்து பஸ் லாரி எல்லாம் யாரும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கே என் நேருவோட மறைமுக ஒரு அமைச்சரா வந்து இருந்தவர் அவரோட தம்பி ராமஜெயம், அவரோட உத்தரவின் பேர்ல யாருமே வந்து பஸ் வேனு கார் எதுவுமே கொடுக்கல. அது அந்த மாநாட்டை நடத்தக்கூடிய பொறுப்பை வந்து யார்கிட்ட வந்து ஜெயலலிதா கொடுத்திருந்தாங்கன்னா செந்தில் பாலாஜி கிட்ட தான் கொடுத்திருந்தாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாத செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா விவசாய சங்கங்களை அணுகி மாட்டு வண்டி, டிராக்டர் இதெல்லாம் வந்து வாங்கி தான் என்ன பண்ணாரு, போது அங்க கரூர் மற்றும் சுற்றுவட்டாரங்கள்ல இருந்து விவசாயிகள், அதிமுக தொண்டர்கள், பொதுமக்களை வந்து அந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்து பிரம்மாண்டப்படுத்தினாரு. இதை பார்த்து என்ன பண்ணாங்க, ஜெயலலிதாவே என்ன சொன்னாங்கன்னா, கே என் நேரு வந்து இந்த மாதிரி வந்து எங்களோட கூட்டத்துக்கு வந்து பஸ்ஸை கொடுக்க கூடாது, லாரிக்கு கொடுக்க கூடாது, வேனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுட்டாரு. மறைமுகமா உத்தரவிட்டாரு. அப்படியெல்லாம் நீங்க உத்தரவிட்டா நாங்க என்ன கூட்டம் நடத்த முடியாம போயிருமா? பாத்தீங்களா செந்தில் பாலாஜி எவ்வளவு பிரம்மாண்டமா கூட்டத்தை குமிச்சிருக்காரு பாத்தீங்களா? அடுத்த முறை நாங்க ஆட்சிக்கு வந்தா செந்தில் பாலாஜி தான் போக்குவரத்து துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அந்த மேடையில சொன்னாங்க. அதன்படியே அடுத்த முறை வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஜெயலலிதா சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜிக்கு வந்து அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. என்ன காரணம்னா செந்தில் ஜெயலலிதா சொன்னதை தாண்டி செந்தில் பாலாஜி தான் செஞ்ச எடுத்துக்கிட்ட விஷயத்த சிறப்பா செஞ்சாரு. அதாவது ஆட்சியில திமுக இருந்தாங்க. அப்ப வந்து கே என் நேருவும் சரி, இவரும் அவரோட தம்பி இவரும் சரி பாத்தீங்கன்னா உத்த மறைமுகமா உத்தரவிட்டுமே வந்து லாரி பஸ் கொடுக்கலனாலுமே இவர் செந்தில் பாலாஜி தான் கொடுத்த அந்த பொறுப்பை வந்து முறையா செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி விவசாய சங்கங்களை அணுகி என்னென்ன வாகனங்கள் கிடைக்கும், மாட்டு வண்டி கிடைக்குதா கொண்டு வாங்க, டிராக்டர் கூட கிடைக்குதா கொண்டு வாங்க, அதாவது இந்த இது கிடைக்குதா, என்ன வண்டி வேணும்னா கிடைக்கும், விவசாயிகளுக்கு பயன்படுத்த விவசாய சங்கங்கள்ட்ட என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு பெரிய கூட்டத்தை வந்து காமிச்சாரு. அப்ப செந்தில் பாலாஜி தனக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அதை கணக்கச்சிதமா செய்யக்கூடியவர். அதன் அடிப்படையில் அவர் செய்யறாரு. அதனால வந்து அவரு அதிமுக இருக்கும்போது ஜெயலலிதா பேர் வாங்கினாரு, திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் பேர் வாங்குறாரு, அவ்வளவுதான் ஒழிய இது யாருக்கிட்ட அவர் போயிட்டே இருந்தாலும் அவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு, அவங்க கிட்ட வந்து ஒரு பொறுப்பா நடந்துக்கிறாரு, அதனால அவருக்கு பேர் கிடைக்குது. நீங்க ஏன் வைத்தெறிகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலவங்க கேட்கறாங்க. ஏன் திமுக அமைச்சர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் பல பேர் வந்து ஏற்கனவே ரெண்டு முறை மூன்று முறை வந்து அமைச்சர்களா இருந்தவங்க தான். செந்தில் பாலாஜியை விட அதிகமா அமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு திமுகவுல இருக்காங்க. ஆனா செந்தில் பாலாஜி அளவுக்கு ஏன் அவங்க பணத்தை செலவழிக்கல? அவங்க இல்லாத பணமா?
என்னன்னா எல்லாத்துலயும் கஞ்சத்தனம் பட்டுட்டு இது பண்றாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அப்படி இல்லை. அவர் வந்து பணத்தை தண்ணியா செலவு பண்ணி என்ன பண்றாரு, ஒரு கூட்டம் ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கணும், எல்லா விதத்துலையும் கடகச்சிதமா நடத்தணும் அப்படின்னு இருக்காரு. அதனால அவர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவரை ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு பேசுறாங்க. இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, திமுக மட்டத்துல என்ன சொல்றாங்க பொதுவா அப்படின்னா, எப்படி இருந்தாலுங்க அவர் யாரா இருக்கட்டும் என்ன வேணாலும் பண்ணட்டுங்க, ஆனா தலைமுறை தலைமுறையா திமுகவுல இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு வந்தவங்களை வந்து நேத்து பெஞ்ச மலையில இன்னைக்கு முளைச்ச காலாங்கிற மாதிரி நேத்து வேற கட்சியில இருந்து இன்னைக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதை ஏத்துக்கிற முடியாதுங்க. இந்த கட்சிங்கிறது வந்து திமுகவினர் வந்து திமுக தொண்டர்கள் பாரம்பரியமா தங்களோட ரத்தம் வேர்வை சிந்தி உழைச்சி உருவாக்கின கட்சிங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த பேச்சுக்கள் தான் இருதரப்புலையும் வந்து ஒரு மோதலை உருவாகிருக்கு. அதாவது முன்னாள் அதிமுக நிர்வாகிகள், இந்நாள் திமுக நிர்வாகிகள் அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னா திமுகவுக்குள்ள ஒரு பெரிய புகைச்சலை ஏற்படுத்திருக்கு. இந்த புகைச்சல் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்குன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும், இந்த திமுகவோட வெற்றியை பாதிக்கும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அதனால இந்த விவகாரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எவ்வளவு சீக்கிரமா செயல்பட்டு இந்த பிரச்சனைகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறாரோ அது வரைக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரிதான் பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த விஷயங்கள் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியாம இல்லை, அதனால அவரும் கூடிய விரைவில் சில விஷயங்கள் சில உத்தரவுகளை பிறப்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த விஷயத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தேர்தல் வரைக்கும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தேர்தல் நெருங்கும் நேரத்துல யார் யாருக்கு சீட்டு கொடுக்குறாங்க அதை வச்சும் சில மோதல்கள் வெடிக்கும். அதனால நம்ம அந்த தேர்தல் முடியும் வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.